மே 1 அன்னைக்கு எதுக்கு வேலை செய்யணும் அப்படின்ட்டு ஓனரே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே ஒரு முழு நாட்டு சேவலை பிடிச்சி அதை சுத்தம் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பராக ஒரு சாப்பாடு ரெடி பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்தீங்களா எப்படி நாட்டுக்கோழி கொதிக்குதுன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழியில் சங்ககிரின்னு செய்ய சொல்லி அது ஒரு கடையில் கொடுத்து ரொம்ப அருமையாக செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி மத்தியானம் சாப்பாடும் ரெடி பண்ணார். ரொம்ப ரொம்ப சூப்பராக செமையாக அந்த ட்ரிப் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்போவே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. செம சூப்பராக சமையல் ஆகிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா அந்த நாட்டுக்கோழி குழம்பு. அதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாங்கள் ட்ராவல் பண்ணி கிளம்பி போன இடம் தான் அவ்வளோ சூப்பரான ஒரு இடம். அந்த இடத்த நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ சூப்பரான இடம் அது. ரொம்ப பிரமாதமான ட்ராவலாக இருந்தது அந்த ட்ரிப்பு. எங்கள் ஓனர் வந்து எங்களுக்கு கொடுத்த அந்த சந்தோஷத்தை இது வரைக்கும் எங்களால் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி ட்ரிப்பாக இருந்தது. உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிப் அமைஞ்சிருந்ததுன்னா அதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். இதுக்காக எங்கள் ஓனருக்கு, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.